அந்த படையப்பா படத்துல ரஜினியை முதல் முதல்ல பேர் போர்டையா நீங்க வந்து ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று காட்டியிருப்பீங்க. அந்த காலத்துல வந்து நான்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன், நான்லாம் அப்படியே பிரமிச்சு பார்த்த ஒரு காட்சி. அது எப்படி அவர் கன்வின்ஸ் பண்ணீங்க ரஜினியை முதல்ல?
ஆக்சுவலாக வந்து நான் கன்வின்ஸ் பண்ணல, அவர் எடுக்க சொன்னால் நான் தான் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ஓ, நீங்க அதாவது முத்து படத்துக்கு அவர் உங்களுக்கு பண்ணதுக்கு நீங்க படையப்பால வந்து அவரை பழி வாங்கியிருக்கீங்க, அவர் உங்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதாவது அப்படியே அன்றைக்கி மைசூர் அன்றைக்கி தான் போயிருக்கேன். மைசூர் ஷூட் நடக்குது. நான் 4 மணிக்கு போயிட்டேன். ஃப்ரை இறங்கி மீட் பண்ணிட்டு நாளைக்கு காலைல ஷூட்டு அது பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது ரவிக்குமார் சார் நம்ம குருநாதர் வந்து, டேய் சார் ஏதோ பேர் பண்ணல ஃபைட் பண்ணுமா, இது பாரு ஏதோ பாரு சொல்கிறேன்னே. சரி ஓகே சரி சொல்லிட்டு என்ன பண்ணேன், அப்படியே உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும் போது எல்லாம் எப்படி இருந்தீங்க அப்படிங்களா உட்காந்து அடண்ணா நான் பேர் பேடில் ஃபைட் பண்ணலான்னு இருக்கேன். இது இம்மிட்டாக டாபிக் வேறு டாபிக் கொண்டு போயிட்டேன். அப்புறம் அந்த இது கதை என்னாச்சு, இந்த கதையாச்சு, என்ன கதையாச்சு, இந்த கதையாச்சுன்னா எல்லாம் நான் பேசிட்டே இருக்கேன். அப்போ ஒரு படம் ஒல்லியாக இருப்பேன் எனக்கு. சரி சரி ஓகே 5:30 ஆச்சு. சார் ரஜினி சாருக்கு பேக்கப் சொல்லலாம் சொன்னாங்க. பேக்கப் சொன்னோன்னே பேக்கப் டக்கு இந்த சரக்கு சட்டையை கழட்டி அது பாரு இப்படி அப்படி இப்படி இப்படி இப்படின்றாரு. நான் அப்படியே ஷாக்காகி ஐயோ கண்டிப்பாக எடுத்தே தரணும், வேறு வழி இல்லை. அப்படி அது மைண்ட் ரெஸ்ட் நான் பார்க்கல வாடியை. அப்படி உங்களுக்கு டக்குன்னு நான் கவுந்துட்டு கண்டிப்பாக எடுத்தே தீரணும், வேறு வழியே இல்லை. அப்படி பார்த்தா கட்டுக்கட்டாக வச்சிருக்காரு உடம்பு. இது இந்த பல்ஜ் இல்லாத பேர்படு கண்டிப்பாக எடுக்கணும் எடுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன முடியாத சொன்னீங்களா சொல்லிட்டு போயிட்டு. ஸோ ஏன்னா
ஆனா அது ஒரு எபிக் சீனா மாறி இருக்குங்க.
ஆமாம் அது கண்டிப்பாக 100% எபிசோடு. அது எக்ஸிபிஷன். அதுக்கப்புறம் நான் நிறைய மாற்றுறேன் சார். அதை பார்படில் அடிக்கும்போது அது அதுக்கேற்ற கோரிக்கிறான் பாருங்கள, அந்த அடிக்கிறது குத்துறது ஊதி விடுறது கீழே விழுறது எல்லாமே அதுக்கப்புறம் அது டெவலப்மெண்ட்ஸ் ஆச்சு.
ஆமா ஆமா. படையப்பா படத்துலயே ஒரு பெரிய ஹைலைட்டா இருந்தது அந்த.
அந்த கிளைமேக்ஸ் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த ஃபைட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு சேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கார்லாம் பறக்கும் இருக்கும்னு சொன்னோன்னே அதெல்லாம் நான் எடிட் பண்ணி அந்த ஒரு ரீல் மட்டும் காமிச்சேன். காமிச்ச உடனே ரஜினி சார் மிரண்டு பார்த்துட்டு என்னங்க அந்த டைம் அது கார் பறக்கிறது, கார் பறக்குங்க உள்ளே போகிறது புதுசாக இருக்குது, சூப்பர் கனல் கூப்பிட்டுக்கிறேன். நான் வேற எங்கேயும் ஷூட் இருக்கேன். என்னை உடனே பார்க்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டைமண்ட் தானே அப்படின்னு சொன்னார். நான் ஹீரோக்கள் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு விட்டேன். அதுக்கப்புறம் ஃபைட்டை பார்த்து க்ளோஸ்அப் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் க்ளோஸ்அப் எடுக்கிறேன். அவர் மைண்டில் வச்சுட்டு மாப்பிள்ளைக்கு என்ன கேம் பிடிக்கும்? நான் வந்து வாலிபால், நமக்கெல்லாம் ஃபுட்பால், டலக்கு ரெண்டு கார் மேலே போகும். அதை மைண்டில் வச்சுட்டாரு. அது எதுல இருந்தால் குன்றத்து ரோட்டில் எடுக்கிறேன் ஃபுல்லாக. அந்த அப்போல்லாம் அந்த பில்டிங்கில் இல்லை, அப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் ஃபுட்பால் அப்படின்னா நான்லாம் என்ன ஏன் என்ன அப்புறம் டைமண்ட் தர சொன்னார். நான் சொன்னேன் சார் டைமண்ட் எனக்கு ராசி ஆகாது, வேறு ஏதாவது நல்ல கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு, ஒரு உத்ராட்சம் தான் கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அவர் பயங்கரமான ஒரு ஞானி சித்தர் அவர்.
உடனே எனக்கு ஒரு ருத்ராட்சம் கொடுத்தாரு. அதுதான் இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 99 போட்டேன், இன்னைக்கு வரைக்கும் போட்டிருக்கிறேன்.
சூப்பர் சூப்பர் ஸ்டார் கையில வாங்கின ருத்ராட்சம்.
ஆமாம், வந்து
அதே மாதிரின ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஒரு தடவை கோவப்பட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஐயோ பெரிய,
அதாவது அவரை நீங்க வந்து ஒரு ஷூட்டிங் செட்ல மிரடர் பண்ண பார்த்திருக்கீங்க. முதல்வன் படத்துல என்ன பாம் பிளாஸ்ட்ல வந்து அர்ஜுனே நீங்க தூக்க பார்த்திருக்கீங்க.
அதாவது அந்த முதல்வர் சீனில் ஒரு நாள் சிஎம்ஐ வந்து அவர் பண்ணுவார் இல்லையா, அவங்க இருப்பார்.
ஆமா ஆமா, அவங்க அம்மா அப்பாவோட இருப்பாரு.
இருக்கும்போது உன்னை மடியில் தூங்கணுமோ போல இருக்கு. அவர் சொல்லுவார்ல, தூங்குடா சார், நம்ம வீட்டில் பாம்பு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது கதை இருக்கு இல்லைங்களா. ஒரு இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் வந்து சார் உங்களுக்கு ஒரு கால் வந்திருக்கு சார், உடனே வெளியே வாங்க, உங்கள் வீட்டுக்கு முதல்ல உள்ள சீல் இருக்காது, வெளியே வருவார். சார் உங்கள் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வீட்டுக்கு பாம்பு வச்சுட்டாங்களா சார், உடனே வெளியே வாங்க சார், what மாதிரி பிளாஸ்ட் பண்ணுறது தான் டைமிங். சங்கர் சார் அங்கேருந்து வாட் சொல்லுவார் எனக்கு, நான் டைமிங். நான் செட்டுக்கு பாம்பெல்லாம் வச்சாச்சு, அங்கே இங்கே பிளாஸ்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு நான் ஃபைனல் எப்போவுமே செக் பண்ணுவேன் சார் விட்டு, இல்லை எப்படி எந்தெந்த டேரக்ஷனில் பாம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து மார்க் கொடுத்துட்டேன் யாருக்கு, அர்ஜுன் சாருக்கு. இந்த மார்க் விட்டு நீங்கள் பின்னாடி போகக்கூடாது, முன்னாடி வந்தால் கேமரா, அப்புறம் வால், எங்கேயும் ஓட முடியாது, ஒரு பெரிய சோறு. இதே மாதிரி சார் உங்கள் வீட்டுக்கு பாம்பு வச்சுருக்காங்க சார், அண்ணா what அப்படின்னு என்னன்னு கேட்டார். இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் மெசேஜ் வந்திருக்கு சார், உங்கள் வீட்டுக்கு பாம்பு வச்சுருக்காங்க. வாட் அடிச்ச டொமால் பிளாஸ்ட் சார். என் கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த ஃபயர் அப்படியே வந்து அர்ஜுன் சார் இருக்காரு, கவர் பண்ணி அப்படி போகுது. எனக்கு கேமரா மேலே காலி நடிச்சிட்டேன் நான். இது நான் அப்படியே போய் போச்சு, அப்படியே அப்படி ஷாக்கு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு சொல்லி பயந்து ஃபுல் வேறு பவர் கட் ஆன அந்த இம்பேக்டில் பவர் கட் ஆயிடுச்சு அந்த ஏரியா. அப்புறம் நான் ஒன்று அந்த குசால் தாஸ் கார்டனுக்கு இந்த பெரிய பங்கு, அதாவது சந்திரமுகியில் எடுத்த பில்டிங் அது, அங்கே நிறைய மாமரம் இருக்கும். கரண்ட் இல்லாமல் நான் அப்படியே தடவி தட்டு தடுமாறி தடுமாறி ஒரு மாமரத்தை அந்த திண்டில் உட்காந்துட்டேன். திண்டில் உட்காரும்போது பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், யாருன்னா சங்கர் சார். அவர், ஓ கனலு என்னையா இப்படி ஆகி போச்சு அப்படின்னாரு. நான் ஒன்று இல்லை சார், இவர் கண்டிப்பாக பேக் ஆயிருக்கு சார், இதாக இருக்கும், அது இல்லாமல் கேமராமேன் ரெடியாக ஓகே நான் பரவாயில்ல இருக்கு.
அதாவது ரெண்டு பேரும் உட்காந்து வெயில் வாங்குறத பத்தி பேசிருக்கீங்க.
உடனே அங்கே அந்த பக்கம் அவர் இருக்கார்ல நம்ம கேமராமேன், அவர் எம்எஸ் பிரபு தான் அந்த கிளாஸுக்கு வந்தார். அவர் ஓகே நோ ப்ராப்ளம், நமக்கு ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, அர்ஜுன் சார் மட்டும் பாருங்க அப்படின்னு அது கரண்ட் வந்துச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், உடனே அந்த மாதேஷ் அவர் அந்த ஒன் ஆஃப் the part our producer அவர்கிட்ட அவர் வந்தார். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னாரு. ஒன்றும் இல்லை கனல், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், என்ன எப்படி இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நான் சொன்னேன், சங்கர் சார் நீங்கள் வராதிங்க, திட்டினா என்ன தான் திட்டுவார், இது பீ போட்டிருக்கேண்ணே விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு நான் போய் நைஸாக அப்படியே கார் பக்கத்தில் போகிறேன். அவர் ஏசி ஆன் பண்ணி திரும்பி உட்காந்துருக்காரு. ஏசி இப்படி திரும்பி உட்காந்துருக்காரு.
நான் அப்படி பண்ண டோரை திறந்து இதே வார்த்தை தான் சொன்னேன் போட்டார்னால அப்படின்னு அடிக்கலை. கார் என்னடா சேத்தை பூசி காலையில வச்சு சொல்றீங்க, அடுத்த நெருப்புல கொளுத்த பார்க்குறீங்க, போயிட்டேன் போயிட்டேன். ஒரு நாள் ரெண்டு மறுபடியும் 3 பேர் செட்டு மறுபடியும் செட் ஆகிட்டு என்ன பண்ணலாம் சார், என்ன இருந்தாலும் அடிபட்டு வேதனை இருக்குது சார், வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போனால் யாருமே வீட்டுக்கு போனால் யாருமே தப்பாக சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி வீடு போய் நாங்களே பர்மிஷன் கேட்க, எத்தனை மணி? மிட் நைட் 2 மணி போய் தட்டினோன்னே தந்தார். என்ன பார்த்துட்டு எதுக்கு வந்தானு கேட்டேன். சங்கர் சார் வா உள்ளவா அப்படின்னாரு. கண்ணா நீ பார்க்க மாட்டியா கண்ணா, நீ என்ன கண்ணா நீ தானே பொறுப்பானாள். அண்ணே எனக்கு வெளிச்ச பிறகு எப்படி ஆச்சுன்னு பார்த்தா நான் இப்படி வச்சு பாமை, அந்த பாம் வைப்பான்ல, அது ஏன் இப்படி இருக்கு, இப்படி வச்சு போயிட்டான்.
ஓகே.
அவனை பிடிச்சி சத்தம் போட்டு அவன் நான் ஏதோ ஏன் தப்பா வச்சிருக்கீங்கன்னு வச்சுட்டு நான் தான் திருப்பி எடுத்து போயிட்டான். ஏண்டா அது இப்படி ஆகி போச்சுண்ணே சாரின்னு சொல்லி அது ஒரு பெரிய காமெடி. அதாவது எவ்வளோ பெரிய சீரியஸான காமெடி அது பெரிய.
ஆனா அந்த படம் வந்து அவருடைய கரியர்லயே ஒரு ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டா நமக்கு வந்து.
ஆமாம், இன்றைக்கும் சில காம்ப்ளிகேட்டட் ஆக்ஷன் பிளாக்னா என்ன தான் கூப்பிடுவார் அர்ஜுன் சார்.
ம்.